ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக எங்கள் அம்மாயி சாமி பாட்டு பாட போகிறாங்க. வாங்க அதை கேட்போம். யாரையும் இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.
சரியா?
பாடுங்க.
பைரவர் துதி. தன்னன்னே நானேனும் தன்னன்னே நானேனும் தன்னன்னே நானேனும் தன்னானே. குதிரை வாரதை பாருங்களே, குதிரை குதிச்சு வாரதை பாருங்களே. குதிரை தடம் போல நம்பூரு வைரவர்க்கு கொலுசு மின்னலை பாருங்களே. தன்னன்னே நானேனும் தன்னன்னே நானேனும் தன்னன்னே நானேனும் தன்னானே. ஆனை வாரதை பாருங்களே, ஆனை அசைஞ்சு வாரதை பாருங்களே. ஆனை தடம் போல நம்ம ஒரு அம்பாளுக்கு அட்டியல் மின்னலை பாருங்களே. அதான் சரியா போச்சு.
ஆ.
ஆ. தேங்காய் உடைக்கவே தன்னிந்தேரிக்கவே தெப்ப கூலம் ரெண்டும் தத்தளிக்கவே. மதுரை மீனாட்சி மன்னவந்தங்கச்சி தெப்பம் பார்க்க எப்ப வருவாளோ, தெப்பம் பார்க்க எப்ப வருவாளோ. தன்னன்னே நானேனும் தன்னன்னே நானேனும் தன்னன்னே நானே தன்னானே. அப்படித்தான்.